T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல மிகவும் பயனுள்ள தகவல் என்னன்னா, இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாருக்குமே இருக்க பிரச்சனை என்னன்னா பணப்பற்றாக்குறை. இந்த பணப்பற்றாக்குறை ஏற்படும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். கடன் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது பொருட்களையும் நம்ம இஎம்ஐ அந்த மாதிரியான கடன்கள்ல வாங்குறோம். பேங்க் லோன் இது மாதிரியான வாங்கக்கூடியதும் கடன் தான். பிறரிடம் நம்மளுடைய அவசர தேவைக்காக பணத்தை கடனாக பெறுவதும் கடன். இது மாதிரியான கடன்கள் அதிகரிக்கும் பொழுது ஒரு கடனை நிவர்த்தி செய்வதற்காக இன்னொரு கடனை வாங்குறதுன்னு இந்த கடனாகப்பட்டது எ-, எதனாலன்னே தெரியாது, வளர்ந்துகிட்டே போகும். நம்ம வாங்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா அந்த கடன் வந்து ஒரு சிறிய தொகையா தான் இருக்கும். ஆனா அந்த கடன் வந்து நாள் ஆக ஆக கடனுக்கு இன்னொரு கடன், அந்த கடனுக்கு ஒரு வட்டி கட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது இந்த கடனுடைய மொத்த ஆஹ் தொகையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா வளர்ந்துரும். அப்போ வந்துதான் நம்ம ஒரு நாள் அதை கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா, என்னடா இது நம்ம வாங்கின கடன் இவ்வளவுதான் இருக்கு, இப்ப பார்த்தா இவ்வளோ பெரிய கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்குமே அப்படின்னு ரொம்ப ஒரு பயம் ஏற்படும். இந்த மாதிரி பயம் ஏற்படும் பொழுது என்ன பண்றோம், நம்மளோட வேலையில நம்மளால முழு கவனம் செலுத்த முடியாது, குடும்பத்துல வந்து நிம்மதியா இருக்க முடியாது, கணவன் மனைவி ஒற்றுமையில பிரச்சனைகள் ஏற்படும், பிள்ளைகளை வந்து நம்மளால சரியா கவனம் செலுத்த முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன மூல காரணமா இருக்குன்னா கடன் தான். சரிங்க, யாருக்கெல்லாம் கடன் ஏற்படும், யாருடைய ஜாதகத்துக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிறந்த லக்னத்துல இருந்து நம்ம லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ஆறு பனிரெண்டு, லக்னத்துக்கு ஆறாம் வீடு பனிரெண்டாம் வீடுகள்ல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தசை, தசைனா அந்த கிரகத்துடைய பீரியட்ஸ் நடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த கிரகம் கெட்டு போய் இருந்ததுன்னா, அதாவது நீச்ச நிலையோடையோ பகை நிலையோடோ இல்ல பகையாளியோட நட்சத்திரத்துல நின்று இருந்தா கண்டிப்பாக தீராத கடன் இருந்துகிட்டே இருக்கும். சரி, இது வந்து நம்ம சுலபமா நம்ம உங்க ஜாதகத்தை நீங்களே எடுத்து பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். லக்னத்துல இருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டே வாங்க. ஆறாவது இடத்தையும் பாருங்க, பன்னிரெண்டாவது இடத்தையும் பாருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் இருந்ததுன்னா பாருங்க, இல்லைன்னா நீங்க ஃப்ரீயா விட்டுறலாம், பயப்பட வேண்டாம். அப்படி அந்த கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு பேரு ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த கடன் வந்து நம்ம வாங்கிட்டோம், இந்த கடனை திருப்பி செலுத்தணும். எனக்கு நிறைய வருமானம் வருது, அவ்வளவு வருமானம் வந்தும் கடன் என்னால தீர்க்க முடியல. இல்லைங்க எனக்கு வருமானத்துக்கும் வழி இல்லை, கடனையும் தீர்க்க முடியல. இப்படி பல விதங்கள் ஒவ்வொருத்தருக்கு, ஒருத்தருக்கு வருமானம் வந்தும் கடனை தீர்க்க முடியாது, சிலருக்கு வருமானமே இல்லை ஆனா கடனும் அதிகமாகிட்டே இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டே தான் இருக்கும். சரி, இப்ப இந்த கடனை எப்படி தீர்த்துக்கிறதுக்குன்னு எளிமையா நடைமுறையிலேயே நீங்க கண்கூடாவே பார்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை கொடுக்குறேன். இந்த பரிகாரத்தை செய்து பார்த்து நீங்க நன்மை அடையணும். சரிங்களா?
நீங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கடன் யார் நீங்க வாங்கியிருக்கீங்களோ அந்த கடன் யார் மூலியமா பெறப்பட்டிருக்கீங்க. இப்ப நீங்க வந்து நீங்களே ஒரு ஜாதகர் இருக்காருன்னா அவருடைய பேர்லயே கடன் வாங்கியிருக்காருன்னா அவருடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு அவர் ஏதோ பரணி நட்சத்திரத்திலயோ இல்ல உத்தரம் நட்சத்திரத்திலயோ இல்ல வந்து அவர் வந்து ஒரு திருவோண நட்சத்திரத்திலேயோ பிறந்திருக்காரு அப்படின்னா அந்த நட்சத்திரம், அவர் பிறந்த நட்சத்திரம் எந்த தமிழ் மாதத்துல வேணா எடுத்துக்கலாம். அன்னைக்கு வந்து காலம்புரை எழுந்து அடி அதிகாலையிலே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து அந்த ஜாதகருடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அந்த குலதெய்வத்தோட கோவில் அருகாமையிலே இருக்கு அப்படின்னா தாராளமா அந்த குலதெய்வத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். இல்ல குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய திசையை பார்த்து நீங்க விளக்கு ஏத்திக்கலாம். அது தெற்கு திசையா இருந்ததுன்னா மட்டும் நீங்க வந்து பயப்பட வேண்டாம், தெற்குக்கும் விளக்கு ஏத்திக்கலாம் குலதெய்வம் அந்த திசையில இருந்ததுன்னா. இது குலதெய்வத்துக்கான தீபத்துக்கான மட்டும் ஒரு தனி பிரிவுக்காக சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது அந்த விரதத்தை தொடங்குறோம். அந்த விரதத்தை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல தொடங்கலாம். சார் எனக்கு வந்து நட்சத்திரமே தெரியாது, நான் பிறந்த தேதியே எனக்கு சரியா சொல்ல மாட்டாங்க, எங்களுக்கு வந்து அந்த நாங்க அப்பெல்லாம் வந்து பிறந்த டேட்லாம் சரியா எழுதி வைக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. அப்படி இருக்கக்கூடியவங்க பொதுவான ஒரு நாள்னு பார்த்தா பௌர்ணமி நாள்ல இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொடர்ந்து ஒன்பது பௌர்ணமி அல்லது ஒன்பது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசம் இருக்கணும், விரதம் இருக்கணும். அஹ் நீர் ஆகாரங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இருந்துகிட்டு உங்களுடைய குலதெய்வம் கோயில் அருகாமையில இருந்தா அன்று மாலை ஆறு மணிக்கு மேல அந்த குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு ஆறு நெய் தீபங்களை ஏற்றுங்க. ஆறு நெய் தீபங்களை ஏற்றிட்டு குலதெய்வத்தையும், இல்ல நீங்க குலதெய்வத்துக்கு கோவில் இருந்தா சரி, இல்ல குலதெய்வம் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு இல்ல பெருமாள் கோவிலுக்கு, நீங்கள முருகன் கோவிலுக்கு இல்ல அம்மன் கோவிலுக்கு, அது சார்ந்த எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஆறு தீபம் ஏற்றுங்க. ஆறு தீபம் ஏற்றி கோவிலை பதினாறு முறை சுத்தி வாங்க. இந்த பதினாறு முறையும் வலம் வந்துட்டு வீட்டுக்கு வரணும். நீங்க வீட்டிற்கு வரும் பொழுது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பொறி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பொறி வந்து குளத்துக்கு, அதாவது கோவிலுக்கு அருகில இருக்க குளத்துல அந்த பொறியை வந்து குளத்துல இருக்க மீன்களுக்கு போடலாம். நீங்க போகக்கூடிய கோவிலுக்கு பக்கத்துல குளமே இல்லைங்க, அங்க வந்து அந்த மாதிரியான வசதியே இல்லை அப்படின்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை ஏதானும் எறும்பு புட்டுல நீங்க போட்டுடலாம். அந்த மாதிரி கூட நீங்க பண்ணலாம். பொறி போடலாம், இல்லைன்னா எறும்புகளுக்கு இந்த நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு வீட்டுக்கு வந்து அஹ் தீபம், அதாவது வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தேங்காய் உடைத்து குலதெய்வத்தை நினைச்சு ஏதாவது ஒரு பால் பாயசமாவது செய்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை பண்ணி அந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிடலாம். அதற்கு பிறகும் அன்றைக்கு வந்து அரிசி இல்லாத உணவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அரிசி உணவு அன்னைக்கு மட்டும் தவிர்த்துக்கோங்க. இது மாதிரியாக ஒன்பது பௌர்ணமி அல்லது ஒன்பது ஜென்ம நட்சத்திரத்துல பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தீராத கடனா இருந்தாலும் நீங்க நீங்க பிராக்டிக்கலா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனையில இருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வாங்கிய கடனுக்காக நீங்க பயப்பட வேண்டாம். அந்த பயத்தையும் உங்க மனசை விட்டு போக்கக்கூடிய தன்மை இந்த விரதத்துக்கு உண்டு. இந்த விரதத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு, இந்த விரதத்தினால நீங்க பலன் அடைஞ்சீங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கும் நீங்க அனுப்புங்க. இல்ல உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு உங்க ஜாதகத்தை எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனல்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.